உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தப்பி தவறி கூட இந்த பொருட்களை மட்டும் யாருக்கும் பரிசாகவோ தானமாகவோ கொடுத்து விடாதீர்கள். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம இந்து மதத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியாக இந்த வாஸ்து சாஸ்திரத்துக்கு நம்ம வந்து முக்கியத்துவத்தை கொடுப்போம். அப்படி அந்த வாஸ்து ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா சில பொருட்களை நம்ம யாருக்கும் பரிசாவோ தானமாவோ கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா அப்படி கொடுக்கறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் அப்படின்றது விலகி எதிர்மறை ஆற்றல் அப்படின்றது அதிகரிக்கும். ஆஹ் அது மட்டும் இல்லைங்க, நம்ம யாருக்கு எந்த பொருளை கொடுக்குறோமோ அவங்களுக்கும் நமக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த நட்பு அப்படின்றது போய் அது வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம வந்து ஆஹ் பரிசாக கொடுக்கறதை தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அந்த வகையில என்னென்ன பொருட்கள் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முதலாவதாக கத்தி. ஸோ கத்தி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடியதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ கத்தி, அப்புறம் வந்து இந்த சிசர், இந்த மாதிரியாக கூர்மையாக இருக்கக்கூடிய பொருட்களை எப்பவுமே யாருக்கும் நீங்கள் பரிசாக கொடுக்கக்கூடாது. அது வந்து அவங்கவுங்களே வாங்கிக்கணுமே தவிர தானமாவோ இல்லை பரிசாவோ நீங்கள் யாருக்கும் கொடுக்காதீங்க. அது வந்து உங்களுக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி முள் செடிகள். ஸோ செடிகள் வந்து பொதுவாக வந்து பரிசாக கொடுப்பாங்க சில பேர். ஏன்னா சில பேருக்கு செடிகள் வளர்க்குறது பிடிக்கும் அப்படின்றதுனால அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லை இந்த மாதிரி இருக்கவங்க ஏதாவது செடிகள் வந்து வாங்கி கொடுப்பாங்க இல்லைங்களா. அப்படி வாங்கி கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் முள் செடிகளாக இருக்கிற மாதிரி வாங்கி கொடுக்காதீங்க. ஏன்னா முள் செடிகளை நம்ம வாங்கி கொடுக்கும்போது அது நம்ம அந்த நட்புக்குள்ளேயும் சரி அந்த உறவுக்குள்ளேயும் சரி ஏதாவது ஒரு பிளவை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்ணாடி. ஸோ கண்ணாடி அப்படின்றது முகம் பார்க்கக்கூடியது, அது பிரதிபலிக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட இந்த கண்ணாடியை நம்ம எக்காரணம் கொண்டும் ஒருத்தவங்களுக்கு பரிசாவோ தானமாவோ கொடுக்கக்கூடாது. நீங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்க கண்ணாடியை முக்கியமாக யாருக்கும் தானமாக கொடுக்காதீங்க. இது எப்படி உடையக்கூடிய தன்மை கொண்டதோ அதே மாதிரி உறவுலையும் விரிசலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊறுகாயை கூட நம்ம வந்து யாருக்கும் ஆஹ் ப தானமாக கொடுக்கக்கூடாது. ஊறுகாய் அப்படின்றது குபேர சம்பத்து கொண்டது, குபேரனுக்கு ரொம்ப உரியது. அதனால தான் வீட்டில் எப்பவுமே ஊறுகாய் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஊறுகாயை யாருக்கும் தானமாவோ கடனாவோ நம்ம வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.